திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது ஒரு வருடத்தில் நான்கு வெற்றி படங்கள். அதை பற்றி பார்ப்போம். வருடத்துக்கு ஒரு வெற்றி படம் கொடுக்கவே அதிசயமாக இருக்கிறது. பாக்யராஜ் ஒரு வருடத்தில் நான்கு படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்திருக்கிறார். அந்த நான்கு படங்களிலும் அவர்தான் ஹீரோ, கதாசிரியர், டைரக்டர் இவரே தான். இது போன்ற சாதனை இந்தியா சினிமாவிலேயே ரொம்பவும் அரிது. பாரதிராஜாவிடம் உதவி இயக்குநராகவும் இருந்த பாக்யராஜ் பாரதிராஜா சிகப்பு ரோஜாக்கள் படத்தின் கதையை எழுதினார். புதிய வார்ப்புகள் படத்தின் கதையை எழுதியவுடன் ஹீரோவாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சுவரில்லாத சித்திரங்கள் படத்தில் டைரக்டர் ஆனார். இரண்டாவது படம் ஒரு கை ஓசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் பாக்யராஜ் எழுதி இயக்கி நடித்த மௌன கீதங்கள் வெளியானது. ஜெயகாந்தனின் உண்மை சூடம் சிறுகதையை வைத்து இந்த படத்தின் கதையை பாக்யராஜ் எழுதியிருந்தார். பாக்யராஜ் சரிதா நடித்த இந்த படம் இருபத்தஞ்சு வாரங்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. கங்கை அமரன் இசையில் மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா. அடுத்தது daddy daddy oh my daddy உன்னை கண்டாலே ஆனந்தமே. அடுத்தது மாசமோ மார்கழி மாசம் ஆகிய பாடல்கள் பெரும் வரவேற்பை பெற்றன. ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ரீமேக் செய்யப்பட்டது. மௌனகீதங்கள் வெற்றிகரமாக ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டிருக்கையில் அதே வருடம் மார்ச் இருபத்தாறாம் தேதி பாக்யராஜ் இன்று போய் நாளை வா வெளியானது. எதிர்விட்டு புதிதாக குடியேறும் இளம்பெண்ணை நண்பர்கள் மூவர் போட்டி போட்டு காதலிப்பது தான் கதை. இந்த படம் காமெடியாக இருக்கும். இந்த படம் நூறு நாட்கள் மேல் ஓடியது. மௌனகீதங்கள் இன்று போய் நாளை வா ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டிருக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் மே எட்டாம் தேதி பாக்யராஜின் விடியும் வரை காத்திரு வெளியானது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் படம். பணத்துக்காக மனைவியை கொலை செய்ய திட்டமிடும் எதிர்மறை கதாபாத்திரத்தில் பாக்யராஜ் நடித்திருக்கிறார். அப்பாவி மனைவியாக சத்யகலா. காமெடி வேடங்களில் பார்த்திருந்தார் பாக்யராஜ். கொலை செய்ய திட்டமிடும் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிப்பது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாகவும் இருந்தது. இந்த படம் நூறு நாட்கள் மேல் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. அதே வருடம் அக்டோபர் இருபத்தாறாம் தேதி பாக்யராஜின் அடுத்த படம் அந்த ஏழு நாட்கள் வெளியானது. அம்பிகா, காஜா ஷெரீப் மலையாள இசைக்கலைஞராக பாக்யராஜ், முக்கியமான வேடத்தில் ராஜேஷ் நடித்தார்கள். இந்த படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்தார். கவிதை அரங்கேறும் நேரம். அடுத்தது எண்ணி இருந்தது ஈடேறு. அடுத்தது தென்றல் அது உன்னிடத்தில் வந்த செய்தி என்னவோ. இனிமையான காலத்தால் அழியாத பாடல்கள். என்னுடைய காதலி உங்கள் மனைவியாகலாம், உங்கள் மனைவி ஒரு காலத்திலும் காதலியாக ஆக முடியாது என்று கிளைமேக்ஸில் சூப்பர் வெள்ளி விழா படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.